ரூபாய் நோட்டு விவகாரத்தால் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக வரி செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என சிறு குறு தொழில்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை கொடிசியாவில் இந்திய தொழில் வர்த்தக சபை சார்பாக மின்னணு பரிவர்த்தனை குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ரூடி பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் கோவையில் உள்ள பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த தொழில்துறையினரும் பங்கேற்றனர். ரூபாய் நோட்டு அறிவிப்பால் தொழில்துறையில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் அதற்காக மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த கோரிக்கை மனுவை பிரதமரிடம் சமர்ப்பிக்குமாறு அவர்கள் இணை அமைச்சரிடம் வழங்கினர். பண விவகாரத்தில் கோவையில் உள்ள தொழில்துறை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே பணப்புழக்கம் சீராகும் வரை வங்கிக் கடனை திரும்ப செலுத்தவும் வரி செலுத்துவதற்கும் கால அவகாசம் வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இந்த ஐம்பது நாட்களுக்கு மேலாக கோவையில் இருக்கின்ற தொழில்கள் நமக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து தொழில்களுமே ஒரு சரிவர இயங்க முடியாமல் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கால அவகாசம் வளர்த்து வழங்க வேண்டும். பண பரிமாற்றம் இல்லாதனால் உடனடியாக, ஏன் முப்பது நாட்களுக்கு செலுத்தவில்லை என்றால் உடனடியாக அது அபராத வட்டி என்று போடுவார்கள் அரசுகள். அதனால் அந்த வ அந்த வரிகளுக்கு செலுத்துவதற்கு கால அவகாசம் வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம்.